யுஏஇ கப்பலில் சவுதி வந்து தாக்குனது உண்மைதான். யுஏஇலோட இருக்கிற அந்த போர்ட்டில் வச்சு அடிக்கலை, அடித்தது ஏமனில் இருக்கிற சதன் போர்ட். அங்கேருந்து ஒரு கப்பல் யுஏஇ கப்பல் வருது. அதில் எண்பது வெஹிக்கிளில் கண்டெய்னரில் பூரா வெப்பன் இருக்குது.
முதல்ல சவுதி யுஏஇனுடைய கப்பலில் தாக்குனதுங்கிறது உண்மையா? அதோடைய பின்னணி என்ன?
யுஏஇ கப்பலில் சவுதி வந்து தாக்குனது உண்மைதான். ஆனால் சவுதியும் யுஏஇயும் வந்து ரொம்ப நெருக்கமான சகோதரர்கள். ஓரளவு சவுதிக்கும் கத்தாருக்கும் வந்து ஒரு மாதிரி ரிஃப்ட் இருந்துச்சு, பிரச்சனை இருந்துச்சு. அதுக்கப்புறம் சரி பண்ணாங்க. ஆனால் இப்போது அடிக்கடி இப்போ சமீப காலத்தில் பார்த்துருப்பீங்க, யுஏஇயோட பேர் வந்து அடிக்கடி கொஞ்சம் வெளியே தெரியும். என்ன காரணம்னா, சூடான் இருந்துச்சுல்ல, சூடானில் இருக்கிற அந்த ஒரு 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 பத்து லட்சம் பேர் இடப்பெயர்வாக இருக்கட்டும், ஒன்றரை லட்சம் பேர் மர்டராக இருக்கட்டும், இதில் வந்து ஒரு கூட்டத்துக்கு வந்து இது கொடுத்து அதை வந்து நேரே பேசியிருக்கோம். அதில் ஒரு குரூப்புக்கு யுஏஇ வந்து ஃபண்டு பண்ணுறாங்க, இன்னொரு குரூப்புக்கு ஈரான் மற்ற இவங்களாம் ஃபண்டு பண்ணுறாங்கன்னு நம்ம பேசியிருந்தோம். இப்போ என்னென்னா, யுஏஇ வந்து அடிக்கடி வந்து நியூஸில் வருது அப்படின்னா ரொம்ப சிம்பிளான விஷயம். அதாவது எலி உள்ளே கொளுத்ததுன்னா வலையில் தங்காதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இப்போ இது வரைக்கும் வந்து ரொம்ப அமைதியாக தன்னோட டெவலப்மெண்ட் மட்டும் பார்த்துக்கிட்டு இருந்தது. இப்போ பார்த்தா ஒரு ஆசை, அதை வந்து அதை அளவு கடந்த பேராசை யுஏஇக்கு.
யாருக்கு? யுஏஇக்கு. ஆ.
அதே நேரத்தில் சவுதி அரேபியா வந்து இதுக்கு முன்னாடி ரொம்ப ஒரு மாதிரி கவர்டாக ஒரு இரும்பு திரை மாதிரி மக்கள் வரலாம் போகலாம், மெக்கா மெதினாவுக்கு வந்து பில்கிரிமேஜ் வந்து போகலாம். அதெல்லாம் தாண்டி அங்கே வந்து இஷ்டத்துக்கு யாரும் தொழில் தொடங்கவோ இன்வெஸ்ட் பண்ணுறதோ இல்லை அது ஆட்டம் பாட்டமோ எதுவுமே கிடையாது. அப்போது துபாய் வந்து இந்த மாதிரி ஓஹோன்னு வளர்ந்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னா அவன் கிடக்கான் ஹராமி அப்படின்னு சொல்லிட்டு சவுதி வந்து எனக்கு எண்ணெய் வளம் இருக்குது, எனக்கு வருமானம் வருது, அவன் வந்து சரியில்லை, அவன் வந்து ஒரு தருதலை ஆடி தொலைக்கிறான் அப்படின்னு இவங்க வந்து ஒரு மாதிரி இருந்தாங்க.